வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் வலி வடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள காணியை விடுவிக்குமாறு கோரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இரண்டாவது நாளாகவும் தொடர்கிறது. குறித்த பகுதியில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியை விடுவிக்குமாறு கோரி மயிலிட்டி சந்தியில் குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. போராட்டத்தில் அஞ்சூறிற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் நேற்றைய தினம் விடுமுறை தினம் என்பதால் பெருமளவான பாடசாலை மாணவர்களும் பெற்றோருடன் பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் பங்கு பெற்றுள்ளன. தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் யுத்தம் நிறைவடைந்து மீண்டும் தங்களது சொந்த இடங்களுக்கு திரும்பினர். இருந்த போதிலும் காலத்திற்கு காலம் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் காணிகளை விடுவிப்பதாக கூறி சிறு சிறு இடங்களை மாத்திரமே விடுவித்துள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படாததன் காரணமாக அவர்கள் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் தொடர்ந்தும் வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பிரச்சினைக்கு உரிய தரப்பிடமிருந்து தீர்வு கிடைக்கும் வரையில் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறு வலியுறுத்தி நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் விசாரணை பிரிவால் முகமது ருஸ்தி என்ற இளைஞர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டமை தொடர்பில் தங்களால் கண்டறியப்பட்ட விடயங்கள் மற்றும் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை அண்மையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டது. எந்த ஒரு குற்றத்திற்கும் ஆதாரங்கள் இல்லாத போதிலும் ருஸ்தியை பதினான்கு நாட்கள் தடுத்து வைத்து மத ரீதியான கடும் போக்காளர்கள் என சித்தரிப்பதற்கு முயற்சிக்கப்பட்டது. அத்துடன் விடுவிக்கப்பட்டவுடன் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் விசாரணை பிரிவில் வாராந்தம் முன்னிலையாதல் மற்றும் பயண கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட கட்டுப்படுத்தப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வைக்கப்பட்டார். இந்த நடவடிக்கைகள் ருஸ்தியின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக உள்ளது எனவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை முகமது ருஸ்தியின் வழக்கானது பயங்கரவாத தடை சட்டத்தின் மிக மோசமான ஒடுக்குமுறை போக்கையும் சட்ட அமலாக்கல் அதிகாரிகள் சட்டத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதற்கு உள்ள சாத்தியப்பாட்டையும் தெளிவாக காண்பித்ததாகவும் நீதி அமைச்சருக்கான கடிதத்தில் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் குற்றம் தொடர்பான வரைவிலக்கணம், விசாரணைகளின்றி நீண்டகாலம் தடுப்பு காவலில் வைப்பதற்கான சாத்தியம், குறிப்பிட்ட காலப்பகுதிகளுக்குள் சந்தேக நபரை நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்த வேண்டிய அவசியமின்மை, பிணை கோரிக்கை நிராகரிப்பு மற்றும் காவல்துறையினரிடம் வழங்கும் வாக்குமூலம் நீதிமன்றத்தால் சாட்சியமாக ஏற்கப்படல் ஆகிய ஐந்து விடயங்களும் இந்த சட்டத்தின் ஒடுக்குமுறை போக்கான முக்கிய காரணமாக அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த காரணங்களுக்காக பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் எனவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தலைமன்னாரிலிருந்து இந்தியாவிற்கு சட்டவிரோதமாக படகு மூலம் செல்ல முயன்றதாக கூறப்படும் மூவர் தலைமன்னார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த அவர்கள் யாழ்ப்பாணம், கோப்பாய், பருத்தித்துறை மற்றும் அச்சுவேலி ஆகிய காவல்துறை பிரிவுகளில் இடம்பெற்ற கொலை, கொள்ளை, வாள்வெட்டு ஆகிய குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் மூவரும் தலைமன்னாரிலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல முயற்சித்த போதே கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவருக்கும் உதவிய குற்றச்சாட்டில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பயண பொதியில் மறைத்து வைத்து கொண்டு வரப்பட்ட தோட்டாக்களுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடையவரே கைதாகியுள்ளார். குறித்த நபர் குவைத்தில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் இருந்து கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து சென்னை நோக்கி பயணிக்கவிருந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக விமான நிலைய காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரத்தில் நீதி கோரி அணையா தீபம் ஏற்றி போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டமாக அணையா தீபம் என்ற பெயரில் குறித்த போராட்டமானது அணையா தீபம் ஏற்றி எதிர்வரும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் செம்மணி வளைவு பகுதியில் அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டமாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் நேற்று தனது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். அவருக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சீமான் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பின்வருமாறு தெரிவித்துள்ளார். தனித்துவம் மிக்க நடிப்பு, ஈர்க்கும்படியான நடனம், ரசிக்கத்தக்க நகைச்சுவை, கதாபாத்திரங்களை உள்வாங்கிக் கொண்டு உயிரோட்டமாக பிரதிபலிக்கும் திறன் என எல்லா ஆற்றலையும் வளர்த்து கொண்டு மக்களை மகிழ்வித்து தமிழ் திரைத்துறையில் உச்சம் தொட்ட ஆக சிறந்த திரைக்கலைஞன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார்.
சீர்படுத்த முடியாத படுகொலியாக மாறுவதற்கு முன்பு மத்திய கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ள மோதல்களை நிறுத்துமாறு பாப்பரசர் பதினான்காம் லியோ சர்வதேச சமூகத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புனித பேதுரு சதுக்கத்தில் நடைபெற்ற ஞாயிறு ஆராதனையின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாப்பரசர் பதினான்காம் லியோ மேலும் கூறுகையில், ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் அமெரிக்கா படைகளால் இரவோடு இரவாக தாக்கப்பட்டன. அது அந்த நாட்டின் மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் இணைந்தது. எப்போதும் இல்லாத அளவுக்கு மனித குலம் அமைதிக்காக கூக்குரலிடுகிறது, மன்றாடுகிறது. எனவே அமைதியே ஒரே வழி என அவர் வலியுறுத்தியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வர இராஜதந்திர நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பாப்பரசர் பதினான்காம் லியோ வலியுறுத்தியுள்ளார். ஹேர்மஸ் நீர்நிலையை மூடுவதற்கு ஈரானிய நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இறுதி முடிவு உயர் தேசிய பாதுகாப்பு பேரவையினால் எடுக்கப்படும் என ஈரானிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. கச்சா எண்ணெய் போக்குவரத்திற்கான முக்கிய வழித்தடமாக குறித்த நீர்நிலை காணப்படுகிறது. உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தில் குறித்த பகுதியும் முக்கியம் பெறுவதால் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படலாம் எனவும் இதனூடாக விலை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஹோர்முஸ் நீரிணை வழியான போக்குவரத்தை தடுப்பது அல்லது சீர்குலைப்பது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு உட்பட உலகளவிய மற்றும் பிராந்திய தாக்கத்தை ஏற்படுத்தும் என மூலோபாய விவகார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பாரசீக வளைகுடாவை அரேபிய கடலுடன் இணைக்கும் ஒரு குறுகிய பாதையாக ஹார்முஸ் நீர்நிலை திகழ்கிறது. ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஹோர்முஸ் நீர்நிலையை மூடுவதற்கு ஈரானிய நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியது. உலக எண்ணெய் உற்பத்தியில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதமும் உலகின் திரவ இயற்கை எரிவாயு உற்பத்தியில் மூன்றில் ஒரு பங்கும் இந்த நீர்நிலை வழியாகவே விநியோகம் செய்யப்படுகின்றன. இந்த வழித்தடம் மூடப்படுவதால் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படலாம் எனவும் இதனூடாக விலை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பையும் பாதிக்கும் என்றும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் தேசிய பாதுகாப்பு ஆய்வுகளுக்கான சிறப்பு மையத்தின் இணை பேராசிரியர் வைத்தியர் லக்ஷ்மன் குமார் பெகரா கூறினார். பிராந்தியத்தில் அதிகரித்த பதற்றங்கள் காரணமாக எண்ணெய் விலைகள் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிராந்தியத்தில் உள்ள நாடுகளின் நாணயங்கள் குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கத்தை சந்திக்க கூடும் என்றும் முதலீட்டாளர்கள் பிராந்தியத்தின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய பிற நிலையான சந்தைகளை தேடலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மத்திய கிழக்கில் பதற்ற நிலை தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது.
ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான மோதல்களில் அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டதை அடுத்து இந்த பதற்ற நிலை தோன்றியிருக்கிறது. அதே நேரம் ஐரோப்பிய நாடுகளும் ஈரானுக்கு ஆதரவான நாடுகளுக்கும் இந்த மோதல்கள் குறித்து கவலையான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன. காசாவில் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் பின்னர் ஹிஸ்புல்லா, லெபனான் என தமது தாக்குதல்களை விரிவுபடுத்தி தற்பொழுது ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. எனினும் ஈரானும் இஸ்ரேல் மீது தொடர்ந்தும் பதில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதற்கு மத்தியில் அமெரிக்கா ஈரானின் மூன்று அணு உலைகளை தாக்கிய பின்னர் தற்பொழுது போர் தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் பதில் தாக்குதல்களுக்கு தயாராக இருக்குமாறு அமெரிக்காவுக்கும் ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் வெள்ளை மாளிகையின் அச்சுறுத்தல்களுக்கும் தாம் பயப்பட போவதில்லை என ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் சமாதானத்தை நிலைநாட்டுவதற்காக ஜனாதிபதியாக வந்த டொனால்ட் ட்ரம்ப் இன்று புதிய போரை தொடங்கியுள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு பேரவையின் துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் China, Pakistan, Oman, Saudi Arabia, Qatar மற்றும் எகிப்து உள்ளிட்ட நாடுகள் ஈரான் மீதான அமெரிக்கா தாக்குதலுக்கு தமது கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் உலகளவிய பாதுகாப்புக்கு ஈரான் அச்சுறுத்தலாக இருந்து வருவதாக பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என பிரித்தானிய பிரதமர் தெரிவித்துள்ளார். அந்த அச்சுறுத்தலை தணிக்கவே அமெரிக்காவும் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.